ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே விஜயோட தாத்தா பாட்டி வந்து விஜயே நினச்சின்னு இருக்கிறாங்கங்க. அந்த இடத்துல என்ன விஜய் ஃபார்ம் ஹவுஸ்க்கு போய் இன்னும் இத்தனை நாள் ஆகுது, இன்னுமே ஆளை காணுங்க, அவன் இல்லாத ரொம்ப போர் அடிக்குதுங்கன்னும் போது அந்த இடத்துல விஜயோட தாத்தா வந்து அல்டிமேட்டாக பேசுகிறாங்க. எனக்கு என்னவோ விஜய் இல்லாததோட காவேரி இல்லாதது தான் எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னும் போது அதுக்கு பாட்டியும் சொல்லுவாங்க, ஆமாங்க காவேரி இல்லாத வீடே உசோன்னுக்குதுன்னும் அதுடா பாருடா காவேரி கூட உனக்கு பிடிக்குமான்னும் போது என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அந்த பொண்ணு இப்படி அப்படியே போய் நடந்துன்னு வரா பார்த்தியா, அதே இந்த வீட்டில் ஒரு கலகலன்னு இருக்கோங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. காலையில் வந்தோடனே என்ன பாட்டி என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உடனே வாங்க பாட்டி நான் செய்கிறேன்ட்டு உட்காந்து வேலை செய்வா. உடனே நான் காஃபியே சாப்பிட்டு இருந்தாலும் உடனே பாட்டி நான் காஃபிஸ் போடுறேன் நீங்கள் சாப்பிடுங்கன்னு போட்டு கொடுப்பா. எனக்கு என்னவோ நம்ம கலாவை பார்க்குற மாதிரியே இருக்குங்கன்னும் போது அப்போ தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். பரவாயில்ல உன் பொண்ணோட இடத்துல வச்சு நீ காவேரியை பார்க்குற பார்த்தியா, எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு தாத்தா வந்து அப்படியே பாராட்டுறாரு பாட்டியை.